வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சமூக நீதி சத்திரிய பேரவையின் சார்பில் தமிழகம் முழுவதும் மறைந்த சமூக முன்னோடி தலைவர்களை அடுத்த தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வண்ணம் மாவட்டங்கள் தோறும் அப்பகுதி சமூக தலைவர்களுக்கு விழா எடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் சென்னை வேளச்சேரியில் நடைபெற்றது. சமூக நீதி சத்திரிய பேரவையின் பொறியாளர் அணி தலைவர் ஹெச். வெங்கடேஷ் தலைமையிலும் தொகுதி தலைவர்கள் ஆர். குணசேகரன், எம். விஜயலட்சுமி, மெக்கானிக் விஜயன், தாம்பரம் சீனிவாசன், பல்லாவரம் இ. செல்வம், சோழிங்கநல்லூர் மணிகண்டன், தென்சென்னை மாவட்ட சேனைத் தலைவர் கே. செந்தில்குமார் ஆகியோரின் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமூக நீதி சத்திரிய பேரவையின் தலைவர் பொன்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ். எம். குமார் இக்கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். மேலும் இ. மோகன்ராஜ், கிரியாடெக் பாஸ்கர், எஸ்.எஸ்.பி. சசிகுமார், ஆர்.கே. சுவாமி, பொறியாளர் அணி பொருளாளர் மணிகண்டன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதன் பின்பு தலைவர் பொன்குமார் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருப்பதாவது: மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற மற்றும் மேலவை உறுப்பினராக பணியாற்றி காமராஜர் அமைச்சரவையில் பங்கு பெற்று முதன் முதலாக மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இட ஒதுக்கீடுக்காக வழிவகுத்தவர் ராமசாமி படையாட்சியார். சென்னையை ஆங்கிலேயர்கள் உருவாக்க நிலத்தை அளித்த சென்னப்ப நாயக்கர், திராவிட இயக்கங்கள் உருவாகுவதற்கு முன்பே சமூக நீதி விழிப்புணர்வு ஏற்படுத்திய அத்திப்பாக்கம் வெங்கடாச்சலம் ஆகிய தலைவர்களுக்கு விழா எடுக்க இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. விழாக்குழு தலைவராக பொறியாளர் அணி தலைவர் ஹெச். வெங்கடேஷ் தலைமையில் 15 பேர் கொண்ட குழுவுடன் செயல்படுவார். மேலும் ஒருங்கிணைப்பாளர்களாக எஸ். எம். குமார், பாஸ்கர் ஆகியோர் விழா செயல்படுவார்கள். கடல் படை அமைத்து கடல் கடந்து பல நாடுகளை வெற்றி கண்ட ராஜேந்திர சோழனுக்கு நினைவு மண்டபம் அமைக்க சத்திரிய சமூகம் பேரவை திட்டமிடப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் அதற்கான முயற்சியை முன்னெடுக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
பெருந்தலைவர் ராமசாமி படையாச்சியார் அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, சமூக நீதி காவலர், நாடாளுமன்ற உறுப்பினராக, மேலவை உறுப்பினராக, அமைச்சராக இருந்து மிகப்பெரிய பணியாற்றியவர். காமராஜர் முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் முதன் முதலில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை ஏற்படுத்தி கொடுத்த மகான் ராமசாமி படையாச்சியார் ஆவார்கள். அன்றைக்கு அவர் போட்ட விதைதான் இன்றைக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான தனி இடஒதுக்கீடு நடைமுறைக்கு வந்திருக்கிறது.
ஆகவே அப்படிப்பட்ட பெருந்தலைவர் படையாச்சியார் அவருடைய நினைவு நாளையும் பிறந்த நாளையும் சிறப்பாக கொண்டாடுவதன் மூலம் அவருடைய பெருமைகள் சமூகத்தினுடைய அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்க்க வாய்ப்பாக அமையும் என்கிற அடிப்படையில் தான் அந்த இரண்டு நிகழ்வையும் சென்னையில் சிறப்பாக நடத்துவதென்று முடிவெடுத்திருக்கிறோம். குறிப்பாக ஏப்ரல் 3ஆம் தேதி அவருடைய நினைவு நாள். அந்த நினைவு நாளை ஒட்டி அமைதி பேரணி நடத்தி அவருக்கு புகழஞ்சலி நடத்தக்கூடிய கூட்டத்தை ஆண்டுதோறும் தென் சென்னை மாவட்டத்தில் நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்துவது, சமூகம் சார்ந்த அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டு அதற்கு 15 பேர் கொண்ட ஒரு விழா ஒருங்கிணைப்பு குழு இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினுடைய தலைவராக பொறியாளர் வெங்கடேசன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சென்னையில் சமூகம் சார்ந்த 3 நிகழ்ச்சிகள். இந்த சென்னை மாநகர் உருவாக்குவதற்கு தன்னுடைய சொந்த இடத்தை கொடுத்து ஆங்கிலேயர்கள் அதில் கட்டிடத்தை கட்டுகிற பொழுது இந்த மாநகருக்கு தன்னுடைய தந்தை பெயரை வைக்க வேண்டும் என்று வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சென்னப்ப நாயக்கர் என்று பெயர் வைக்கப்பட்டு அதுதான் இன்றைக்கு சென்னையாக இருக்கிறது. அதை வரலாற்றில் பல பேர் திரிபு செய்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் ஆதாரபூர்வமாக எடுத்து கல்வெட்டு ஆவணங்களை எல்லாம் தொகுத்து இன்றைக்கு ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி சென்னப்ப நாயக்கர் சென்னை தினம் சென்னப்ப நாயக்கருடைய புகழஞ்சலி கூட்டம் நடத்தப்படுகிறது. அது மத்திய சென்னை சார்பில் தனியாக ஒரு நிகழ்ச்சியும், அதே போல அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர் தந்தை பெரியாருக்கு முன்னாடி பகுத்தறிவு கொள்கைகளை பேசியவர், சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர், சமூக நீதிக்காக போராடியவர், அவருடைய நிகழ்வை வட சென்னையில் நடத்துவது, அதற்கும் நிர்வாக குழுக்கள் அமைப்பது, ஒருங்கிணைப்பு குழு அமைப்பது என்றும் இந்த கூட்டத்தை முடிவெடுத்திருக்கிறோம். இந்த 3 நிகழ்வுகளையும் ஒருங்கிணைப்பதற்கு தலைமை ஒருங்கிணைப்பு குழு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல SM Kumar அவர்கள், பாஸ்கரன் அவர்கள், அதே போல நம்முடைய மோகன்ராஜ் போன்றவர்கள் எல்லாம் அதில் குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒவ்வொரு ஆண்டும் சென்னையில் நடைபெறும். இதே மாதிரி 12 மாதங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு மாவட்டங்களில் உள்ள தலைவர்கள் பெயரில் நிகழ்ச்சி நடைபெறும். விழுப்புரம் என்று சொன்னால் தியாகிகள் நினைவு நாள், இடஒதுக்கீடுக்காக போராடிய சமூக நீதி தியாகிகள் நினைவு நாள்.
கடலூர் என்று எடுத்துக்கொண்டால் சுதந்திர போராட்ட தியாகி, சிறையிலேயே குழந்தை பெற்றெடுத்தவர், காந்தியடிகளுக்கு குதிரை வண்டி ஓட்டியவர், வெள்ளைக்காரர்களுக்கு அகப்படாமல் அவருடைய கண்களுக்கு மிளகாபொடியை தூவிய ஒரு ஜான்சி ராணியாக இருந்தவர்கள் அஞ்சலை அம்மாள். அவருடைய நிகழ்வை கடலூர் மாவட்டத்திலும், காந்தியடிகளுக்கு சுதந்திர உணர்வை ஏற்படுத்தியவர் தென்னாப்பிரிக்காவில், அவருடைய போராட்டத்தில் முதல் களப்பணியான நாகப்ப படையாட்சி நிகழ்ச்சி மயிலாடுதுறை மாவட்டத்திலும், சேலத்தில் வாழப்பாடியார், வீரபாண்டி ஆறுமுகம், வீரப்பனாருடைய நிகழ்வுகள், அர்த்தநாரீச வர்மாவிற்கு திருவண்ணாமலை மாவட்டத்திலும், தஞ்சையில ராஜராஜ சோழன் நிகழ்ச்சி, அதே போல பிரம்மதேசம் இருக்கிற திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தில் ராஜேந்திர சோழனுடைய நிகழ்வு, மாமல்லபுரத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் சார்பில் மாமல்லனுடைய நிகழ்வு, சித்ரா பௌர்ணமி நிகழ்வு, இப்படி 12 மாதங்களும் 12 மாவட்டங்களில் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதன் மூலம் இந்த சமூகத்தினுடைய மகத்தான தலைவருடைய பெருமை அருமை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லவும், சமூக உணர்வை ஏற்படுத்தி அதன் மூலம் சமூக மாற்றத்திற்கான ஒரு ஏற்பாடாக அமையும். இது ஒரு சமூக நீதி சார்ந்த உயர்ந்த நோக்கம் கொண்டது. இதுல சாதி என்பது இரண்டாவது கட்டம். ஒரு சமூக நீதி, சமூகத்துல ஒரு உயர்ந்த இடத்தில் இருந்தவர்கள் இன்றைக்கு சமூகத்தின் அடித்தளத்தில் இருக்கிற போது அவர்களை சமப்படுத்துவது, சமூகத்தில் அடுத்த நிலைக்கு கொண்டு வருவது என்பதெல்லாம் சமூக நீதிக்கான பிரச்சனை. அந்த உணர்வோடு தான், அந்த நோக்கத்தோடு தான் இன்றைக்கு சமூக நீதி சத்திரிய பேரவை முன்னெடுத்து இந்த கூட்டமும் அதில் இந்த முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. மாமல்லபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பில் நடக்கும். ஏற்கனவே அது ஒரு சிறப்பாக நடந்தது. அதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அது தடை செய்யப்பட்டு விட்டது. அதெல்லாம் தகர்த்து எறிந்து இதுல எந்த வன்முறைக்கும் இடமில்லாமல், இந்த அமைப்பு எந்த சமூகத்திற்கு எதிராக இல்லாமல் இந்த சமூகத்தை மற்றும் அடுத்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும், பொருளாதார ரீதியாக கல்வியில் பொருளாதாரத்தில் மேம்படுத்த வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த அமைப்பு செயல்படுகிற காரணத்தினால் நிச்சயமாக இந்த சித்ரா பௌர்ணமி நிகழ்வையும் வரும் காலங்களில் கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்ய போட்டிருக்கிறோம். அது முன்னெடுப்பு வாங்குறது ஒரு பெரிய பிரச்சனையாக அமையாது என்று கருதுகிறேன். இப்பதான் தொடங்கி இருக்கு. அது ஏற்கனவே முயற்சி பண்ணோம். இப்போ இடம் தேர்வு பண்ணுகிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 5 ஏக்கர் முதல் கட்டமாக 5 ஏக்கர் நிலம் வாங்குறதுக்கான ஏற்பாடு நடந்திருக்குது. நிலம் வாங்கிய பிறகு ஒரு பிரமிக்கத்தக்க அளவில் ராஜேந்திர சோழனுக்கு நினைவு மண்டபம் கட்ட இருக்கிறோம். ஏன்னா உலகத்தில் முதன் முதல்ல கடற்படை அமைத்தவன் ராஜேந்திர சோழன்.
நான் துரதிருஷ்டவசமா நெப்போலியனை நம்ம படிக்கிறோம், அலெக்சாண்டரை படிக்கிறோம். அலெக்சாண்டர் படையில இருந்ததை விட யானைப்படை நம்முடைய ராஜேந்திர சோழன் படையில இருந்திருக்கிறாங்க. கங்கை படையெடுப்பின் பொழுது கங்கை ஆற்றில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தை கடக்க முடியாமல் தவித்த பொழுது 2 யானைகளை 1 கிலோமீட்டர் அகலத்துக்கு கங்கை ஆற்றில் நிற்க வச்சு அதன் மீது லட்சக்கணக்கான போர் வீரர்கள் அந்த கரைக்கு போய் அந்த போரை முடித்திருக்கிறார்கள். ஆனா துரதிருஷ்டவசமா அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தென்னாட்டை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்தியாவிலேயே தென் மாநிலத்தில் இருக்கிற மக்களுடைய தலைவருடைய வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நாம வடநாட்டில் இருக்கிற தலைவர்களை பத்தி படிக்கிறோம், புத்தரை படிக்கிறோம், அசோகரை படிக்கிறோம். நான் வடநாட்டில் இருக்கிறவன் ராஜேந்திர சோழனை ராஜராஜ சோழனை படிக்கிறானா? என்ன ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் எந்த நாட்டில் இருக்கான்? தமிழுக்கு பெருமை சேர்த்தவன். இந்தியாவில் ஏறத்தாழ முக்கால் பகுதியை தன் காலடியின் கீழ் கொண்டு வந்தவன். ஸோ அதனால ராஜேந்திர சோழனுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நாடு திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும்ங்கிற மிகப்பெரிய தாக்கத்தோடு இந்த பேரவை பணியாற்றி கொண்டிருக்கிறது. போக்கஸ் ஒன்று நோக்கி போகணும். நிறைய பிரிஞ்சு போச்சுன்னா இதனுடைய முக்கியத்துவம் எல்லாம் போயிடும். அதனால அடுத்தடுத்து வச்சுக்கலாம். தலைவர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன்பு நாகரிகத்தோடு தமிழன் வாழ்ந்தார் என்பதற்கான ஆதாரபூர்வமான ஆவணங்கள், தொல்லியல் ஆவணங்கள் இன்றைக்கு அடுக்கடுக்காக கிடைச்சி வருது. கீழடியில அகழ்வாய்வு பண்ணாங்க, கண்டுபிடிச்சாங்க. அங்க கிடைச்ச ஒரு நெல்லை புளோரிடா மாநிலத்துக்கு அனுப்பி வைக்கிறான் ஒரு முதுமொழி தாழியில. அந்த நெல் தொடக்க, அதாவது முதல் கட்ட ஆய்விலேயே இது 3000-லிருந்து 5000 ஆண்டுகளுக்கு உட்பட்டதாக இருக்குன்னு சொன்னான். அவன் சொன்னதான் மத்திய அரசு தொல்லியல் கீழடியில அகழ்வாய்வே நிறுத்தியாச்சே. நல்ல வேளை இன்றைக்கு வந்திருக்கிற அரசாங்கம் அதுல முயற்சி எடுத்து இப்போ கூட 8 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்ததுன்னா தமிழருடைய வரலாறு என்பது உலகத்தில் முதல் முதல் மனித இனம் தோன்றியதே இந்த லெமோரியா கண்டோன்றோம். அது அந்த வரலாறுகள் மீண்டும் புதுப்பிக்கப்படணும், புரியுதுங்களா? அதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் இன்றைக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் இந்த சமூகம் சார்ந்த, மொழி சார்ந்த, வரலாறு சார்ந்த பேர் சொல்றாங்க பாருங்க. கால்வெல்லும் இவரும் டிகிரி வாங்காதவருன்னு.
அவர்கள் எவ்வளவு பெரிய புலமை பெற்றவர்கள். நாம ஒவ்வொரு சமூகமும் இன்னொரு சமூகத்தில் இருக்கிற நல்லதை பார்த்து பின்பற்றணும், பொறாமப்படக்கூடாது. நாடார்கள் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன விதி இருந்தது? மேலாடை கூட போடக்கூடாதுன்னு கடுமையான சட்டங்கள் எல்லாம் போட்டான் அந்த பெண்களுக்கு. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த கேந்திரத்தில் முதன்மையா இருக்கிறாங்க. எது? வணிகத்தை கையில் எடுத்தாங்க. வன்னியர் சமூகம் வணிகத்தை கையில் எடுக்கல. ஏன்னா தமிழ்நாட்டுடைய வட மாநிலங்களில் வன்னியர்கள் பெருவாரியாக இருந்த பகுதி காவிரிக்கு பிறகு வளமான விவசாய நிலத்தை வச்சிருக்கோம். 2 ஏக்கர் இருந்தா போதும். எங்க அப்பா என்ன சொன்னாரு? நீ சம்பாதிக்க வேணாண்டா, நான் சேர்த்த சொத்தை நீ கட்டி காப்பாத்தா போதும்னாரு. அப்படிதான் நாம விவசாய நிலத்தோடவே உருண்டு பிறண்டு போயிட்டோம். ஒரு காலத்துல லாபகரமா இருந்தது. ஆனா இன்னைக்கு விவசாயம் பொய்த்து போச்சு, வணிகம் தலை தூக்கிடுச்சு. ஆகவே இந்த பேரவையினுடைய முக்கிய நோக்கமே அடுத்த தலைமுறையை வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுக்க வைக்கணும். அதற்கான ஏற்பாடுகளை நாம செய்யறது தான் வந்து ஒரு சமூக மாற்றம். சமூக மாற்றம் வந்தாலே தமிழ்நாடு முன்னேறும். தமிழ்நாடு முன்னேறினா இந்தியாவுடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு தான் நம்ம செய்ய போறோம். ஓகே, நன்றி, நன்றி, வணக்கம்.